எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இரண்டாவது கல்யாணத்துக்கு போலாமா வேண்டாமா? இரண்டாவது கல்யாணம் செய்யறதுனால வாழ்க்கை சிறப்பா இருக்குமா இல்லை எப்படி அப்படிங்கிறது இது நிறைய பேர் இப்ப கேட்கக்கூடிய கேள்வி. ஏன் அப்படின்னா நடக்கிற மேரேஜில் நிறைய ஃபெயிலியர் தான் ஆகுது. அதே மாதிரி ஒரு நாளைக்கு நான் பார்க்கக்கூடிய ஜாதகத்துல ஒரு நாலு ஜாதகம் திருமண ரீதியில பிரச்சனையான ஜாதகம், டிவோர்ஸ் ஆன ஜாதகம் தான் பார்க்குறேன். இப்போ இதுல வந்துட்டு அவங்களுடைய முதல் கேள்வி என்னன்னா, சார் எனக்கு கல்யாண வாழ்க்கை நல்லா இருந்தா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இன்னொரு கல்யாணம், இல்லாட்டி வேண்டாம், கிளீனா ஓப்பனா சொல்லிடுங்க அப்படிங்கிறாங்க. சரி, அதுக்கு ஒரே டைரக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது பதினோராம் அதிபதி திசைகள் நடந்தால் தாராளமா நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க, நல்லா தான் இருக்கும். சரிங்களா? இரண்டாவது கல்யாணம் நல்லா தான் இருக்கும். சரி, இதுல ஆறு எட்டு பன்னெண்டு நடக்குது அப்படின்னா அந்த லைஃபும் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்க தான் செய்யும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்றேன். ஒரு ஒரு மிகப்பெரிய ஜோதிடர் ஆக்சுவலா அவர் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சார்ட்டை என்கிட்ட கொடுத்தாரு. சார் இவங்களுக்கு இரண்டாவது கல்யாணம் பண்ணலாமா எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு சார்ட்டை என்கிட்ட கொடுத்தாரு. சார்ட்டை பார்த்தோன்னே எனக்கு நான் இருக்க வரைக்கும் ராகு தசை நடந்துட்டு இருந்தது. சார்ட்டை பார்த்தோன்னே எனக்கு ஒரு குழப்பம் ஆயிடுச்சு. சரி, இது வந்துட்டு ஏதோ நமக்கு இது டெஸ்ட் பண்ண தான் கொடுத்துருக்குறாரு அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சு போயிடுச்சு. ஏன் அப்படின்னா ராகு திசையில எத்தனை கல்யாணம் பண்ணாலும் ஃபெயிலியர் ஆயிரும் சார் அப்படிங்கிறத நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன். ஏன்னா ராகு அந்த மாதிரி பாயிண்ட்ல போய் அவங்களுக்கு உக்காந்துருக்குது. ராகுல எத்தனை பண்ணாலும் ஃபெயிலியர் சார் அப்படின்ட்டு. அப்புறம் தான் அவர் சிரிச்சுட்டே சொல்றாரு, சார் நாலாவது கல்யாணத்துக்கு தான் பார்க்குறோம், சொல்லுங்க சார் பண்ணலாமா அப்படின்னாரு. சார் ராகு திசை இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது, ரெண்டு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் குரு தசையில பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இது எல்லாத்துக்குமே ராகு இதே மாதிரி பிரச்சனை பண்ணணும்னு நினைக்காதீங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்ற சார்ட்டு உடனே எனக்கு ராகு நடக்குது, ராகுல பிரச்சனையாச்சு அடுத்ததும் பிரச்சனையா அப்படி கேட்கக்கூடாது. சரிங்களா? அந்த சார்ட்ல அந்த மாதிரியான பாயிண்ட்ல போய் ராகு உக்காந்துருக்குது, அதனால அது. ஸோ நீங்க இப்போ உங்களுக்கு குரு திசையோ சுக்கிர திசையோ என்ன திசை நடந்துட்டு இருந்தாலும் திருமணத்துல இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னா அடுத்தது செயலுங்கிறப்போ, அதாவது அடுத்த திருமணத்துக்கு போறப்போ முதல்ல அந்த திசை வந்துட்டு உங்களுக்கு பார்ட்னர் லெவல்ல ஒரு ஃபேவரபுளா இருக்குமா அடுத்ததுக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? அந்த மாதிரி வந்துட்டு இருந்தால் நீங்க தாராளமாக அடுத்தது பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி ஒன்று பிரேக் பண்ணதுனால அடுத்தது தாராளமாக செஞ்சுக்கலாம். ஸோ அதை நல்லா ஆராய்ச்சி பண்ணி அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது பதினொன்றுக்கு உண்டான புத்திகள் சில இதுன்னு வரக்கூட வரப்ப கூட தாராளமாக செய்யலாம். மூணு வருஷம் நல்லா இருக்கும் அந்த பாயிண்ட். சரிங்களா? ஸோ அந்த பாயிண்ட் வரப்பையும் செய்யலாம். ஸோ இதை கரெக்டாக ஸ்டடி பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. சரிங்களா? திசையே முழுசா பிரச்சனை. இப்போ ராகு திசை பதினெட்டு வருஷம், ராகு திசை ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துல கல்யாணத்தை பண்றீங்க, பிரச்சனை ஆயிடுச்சு. மீதி இப்போ பதினாறு வருஷம் பண்ணாம உட்கார முடியுமா யாருனால அடுத்த கல்யாணம்?
கண்டிப்பா நம்ம போய் பண்ணுவோம். அப்போ அதுக்குன்னு சில நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்களை மட்டும்தான் செய்யணும். மற்றதை போய் வேண்டாத டச் பண்ணக்கூடாது. ரொம்ப தீவிரமா பார்த்து பண்ணணும் அப்படிங்கிறது. இந்த ரெண்டாவது மூணாவது கல்யாணத்துக்குலாம் செவ்வாய் தோசை ராகு தோசைலாம் நிறைய பேர் போட்டு கேட்குறீங்க. அதெல்லாம் தேவையில்லை. கனெக்டிவிட்டி மேட்டர்ஸ், கனெக்டிவிட்டி இருக்குதான்னு பார்த்து பண்ணுங்க. வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்ம கல்ச்சர் படி பார்ட்னர் இல்லாமல் இருக்கிறது இல்லை. அமெரிக்காவில் கூட தான் நல்லா தனியாக இருக்கிறாங்க. நம்ம இதில் அப்படி கிடையாது, சரிங்களா? அதனால அடுத்த அமைப்புக்கு போங்க. ஆனால் அதை எந்த நட்சத்திரத்தை பண்ணால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் சார்ட்ல தனியாக தெரிஞ்சுட்டு அடுத்தது பண்ணுங்க. வாழ்க்கை வளம் பெறும். வாழ்த்துக்கள், நன்றி.